ஏறும் விழுதும் இலக்கிய சுவை நிறைந்த திரை இசை பாடல் வழங்குகிறார் எட்டயபுரம் டாக்டர் ஆர் மரியசெல்வம் அவர்கள்.
வணக்கம் அன்பு உள்ளங்களே. நாணம் கொள்வது பெண்ணவள் மென்மை, அதை பார்வையால் உணர்த்துவது அவள் தன்மை. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்று நால்வகை குணங்களை கொண்டது பெண்மை. நாணம் கொண்ட பெண்மையின் எழிலை வள்ளுவரோ குறிப்பறிதல் அதிகாரத்தில் பல்வேறு குறட்பாக்களில் எடுத்துரைக்கின்றார். குறிஞ்சிக்கலி இருபத்தி ஐந்தாவது பாடலை எடுத்தோம் என்றால், நாணம் கொண்ட பெண்மை தலைவன் தலைவியை பார்க்கும்போது தலைவியானவள் நாணி தலை குனிகிறாள். தலைவன் தலைவியை நோக்கும் போது அவள் நாணத்தால் முகம் கவிழ்ந்து நிலத்தை நோக்குகிறாள். இதை பல்வேறு இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றன.
உனக்காக்கா?
குறிஞ்சிக்கலி இருபத்தி ஐந்தாவது பாடலில் சொல்லுதல் உற்று உரை கல்லாதவர் போல பல்வுள் பெயர்ந்து என்னை நோக்கும் மற்ற யான் நோக்கின் மெல்ல இறைஞ்சும் தலை என்ற அடிகள் இடம்பெற்றிருப்பதை நாம் காண்கிறோம்.
இந்த தூசியை தளிக்கிறியா?
வள்ளுவரும் குறிப்பறிதல் அதிகாரத்தில் ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்காவது குறட்பாவில் யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் என்று பாடிச் செல்கிறார்.
உனக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே பார்த்து செய்ய போறேன். என்ன மாமா?
இதே கருத்தை பல்வேறு திரையிசை பாடல்கள் உணர்த்துகின்றன. அந்த வகையில் ஒரு பாடல், பெண் பார்த்து நின்ற போது முகம் மண் பார்த்து நின்ற மாது என்றவாறு திரையிசை பாடலை இயற்றியிருக்கிறார் கவிஞர்.
பெண் பார்த்து கொண்ட போது தலைமண் பார்க்க நின்ற மாது.
குறிஞ்சிக்கலி மற்றும் வள்ளுவரது குறட்பா இவற்றை நினைவு கூற வைக்கும் அந்த திரையிசை பாடலை இப்போது நாம் கேட்போம்.
நல்லது. ஆ, அப்படியே இதை காமி.
மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே.